பனிரெண்டாவது ராசியான மீனராசி மோட்சஸ்தானத்துக்குரிய மீனராசி போரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களை பெற்ற அற்புதமான ராசி மீனராசி மகான்களை பெற்றெடுத்த மீனராசி மிகப்பெரிய சித்தர்கள் தெய்வ அவதார புருஷர்களை தந்த மீனராசி ஒரே எண்ணம் ஒரே முடிவு ஒரே செயல் ஆண் மீனர் ஒரு ஆண் வந்து ஒரு பெண் மேல அக்கறை வைக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை வந்து தவறா புரிந்துகிட்டு அடக்குமுறையாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்கு ஆணும் ஒரு எல்லை கோட்டுக்கு மேல அக்கறை காமிச்சா அது அடக்குமுறை இன்னைக்கு காலகட்டத்தில் சாய்ஸ் அப்படிங்கிறது இருக்கு எல்லாருக்கும் இருக்கு ஆனா அதுல புரிந்து கொள்ள வேண்டிய மீனராசி அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தன்மை என்னன்னா இன்னைக்கு கையில இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஆணை நம்ம விட்டுட்டு நாளைக்கு எதிர்காலத்துல இருக்கக்கூடிய நல்ல ஆணை நினைச்சு வாழ்றதுங்கிறதும் அது ஒரு முட்டாள்தரமான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட வை உங்களுடைய ராசியுடைய ஒன்பதாம் வீடு பதினோராம் வீடு உங்கள் ராசி மூன்றையும் பார்க்கக்கூடிய குரு பகவான் குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு பலமதி நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும்னா பாக்யம் வேணும் அதை புரிஞ்சுக்கணும் பாக்யம்னா என்ன நல்ல அன்பு கிடைக்கணும் நல்ல பாசம் கிடைக்கணும் அளவில்லாத நேர்மையான மனிதர்கள் பக்கத்தில் இருக்கணும் அதே மாதிரி செல்வங்களில் பல செல்வங்கள் உண்டு குழந்தை செல்வம் வேணும் அந்த குழந்தை செல்வத்தோட குடும்பத்தோடு உட்காந்து நல்ல நம்ம நினைச்ச கை கெட்டதெல்லாம் வாய் கட்டணுங்கிற பாக்கியம் கிடைக்கும் சந்தோஷம் நிம்மதி பணம் வசதி எல்லாம் சேர்ந்து வந்தால் தான் அது எது ரொம்ப முக்கியம் பணத்துக்கு மேற்பட்ட விஷயம் எப்பவுமே இருக்கும் அது ஆதி காலத்துலேயும் இருந்தது இப்போவும் இருக்குது இனிமேல் இருக்கும் ஆனால் இன்னைக்கு எது அதிகமாக பேசுது பணம் அந்த அளவுக்கு அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய பார்வை தான் பதினோராம் இடம் லாபஸ்தானம் அந்த இடத்த குரு பார்க்கறதுனால பண வரவு பல மடங்கு அதிகரிக்கும் அது மீண்டதாக இருக்கும் மனிதனுடைய மனம் எதை பத்தி ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கும்னா அந்த டிசைனே பாத்தீங்கன்னா எது இல்லையோ எது கிடைக்காதோ அதை பத்தியே தேடி போவோம் மனித மனம் இந்த விந்தையை தெரிஞ்சவங்க வாழ்க்கையில ஜெயிச்சிருக்காங்க ஆக நீங்க மனசை நல்லா வச்சிருந்தீங்கன்னா தெய்வம் உங்கள்கிட்ட வந்து உட்காருவார் வணக்கம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா தென்னாட்டுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் அதிசார குரு பயிற்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகராசிக்கு அதிசாரம் பெற்று பயிர்வார் அங்கே நாற்பத்தஞ்சு நாள் டிசம்பர் தேர்டு வரைக்கும் அவர் இருப்பார் இந்த பலன்கள் பனிரெண்டு ராசி வரிசையில் பன்னிரெண்டாவது ராசியான மீனராசி மோட்சஸ்தானத்துக்குரிய மீனராசி பூரட்டாதி உத்தரட்டாதி ரேவதி நட்சத்திரங்களை பெற்ற அற்புதமான ராசி மீனராசி மகான்களை பெற்றெடுத்த மீனராசி மிகப்பெரிய சித்தர்கள் தெய்வ அவதார புருஷர்களை தந்த மீனராசி மோட்சஸ்தானம் இல்லையா அப்படிதான் அப்படி தந்த மீனராசி தான் பல செல்வந்தர்களையும் கிரியேட்டிவிட்டி கற்பனை வளமை மிகப்பெரிய ஊடக சொந்தங்களையும் தந்த அந்த ராசி பத்திரிகையில் மிகப்பெரிய சாதனை பெற்றவர்களாக மீனராசி மீனராசி ஆண்கள் மீனராசி பெண்கள் சுருக்கமாக கடகடன் பார்ப்போம் எப்படிப்பட்டவங்க மீனராசி ஆண்கள் நல்ல ட்ரெஸ் பண்ணுறது பிடிக்கும் நல்ல செலவு பண்ணுறது பிடிக்கும் மனசுல எப்பவுமே ரெண்டு வகையான சிந்தனைகள் இருந்து கொண்டே இருக்கும் ஆனால் முடிவெடுத்தால் தெளிவாக இருப்பாங்க அதில் மாட்டாங்க ஒரே எண்ணம் ஒரே முடிவு ஒரே செயல் ஆண் மீனராசி பெண் மீனராசியை பற்றி பார்ப்போம் தனக்கும் என்ன வேணும் அப்படிங்கிறதுல குழப்பம் இருக்கும் மற்றவங்களுக்கு என்ன செய்யணும் அவங்க எதிர்பார்ப்பை புரிஞ்சுக்கிறதுலேயும் குழப்பம் இருக்கும் ஏதோ ஒன்று பண்ணி ஏதோ ஒன்று ஆக ஆனால் எண்டு பாயிண்ட்டு நாரதர் கழகம் நன்மையில் முடியுங்கிற மாதிரி எல்லாம் நல்லதாக நடக்கும் இந்த அபூர்வம் மீனராசி பெண்களுக்கு மட்டுமே உரித்தானது ஒரே ஒரு சின்ன குறைபாடு இந்த பெண்களை பற்றி உடனே நம்ம ஏதாவது தப்பாக பேசுகிற மாதிரி நினைச்சக்கூடாது பெண் சொந்தங்கள் எனக்கும் சகோதரிகள் உண்டு எனக்கும் மகள்கள் உண்டு எல்லாமே இருக்காங்க ஆனால் பெண்களில் என்னென்னா தெளிவு பிறக்க வேண்டும் அப்படின்னா பெண் விடுதலையையும் பெண் சுதந்திரத்தையும் பெண் ஆண் பெண் மீது வைக்கக்கூடிய அக்கறையையும் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மை வேண்டும் பல பெண்களிடையே உள்ள பிரச்சனைகள் ஒரு ஆண் வந்து ஒரு பெண் மேலே அக்கறை வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் அதை வந்து தவறாக புரிந்துக்கிட்டு அடக்குமுறையாக பார்க்கக்கூடிய விஷயங்கள் இருக்குது ஆணும் ஒரு எல்லை கோட்டுக்கு மேலே அக்கறை காமிச்சா அது அடக்குமுறை தான் அதனால் ஆண்களும் இதில் கவனமாக அவேர்னஸ் புரிதல் இருக்கணும் அதே மாதிரி பெண்களும் இந்த காலகட்டத்தில் கல்வியோ நான் சம்பாதிக்கிற சம்பாத்தியமோ ஒரு கணவனை விவாகரத்து பண்ணுறது மூலிமா வர சுதந்திரம் அல்லது கல்வியோ நான் சம்பாதிக்கிற சம்பாதியமோ சுதந்திரத்தை கொடுத்துடாது எல்லா பெண்களுக்கும் ஒரு ஆண் துணை என்பது தேவை அதை விட மேலே எல்லா ஆண்களுக்கும் ஒரு பெண் துணை என்பது தேவை இதில் என்னன்னா புரிதலில் மீனராசிக்கு ஒன்றை விட ஒன்று பெட்டராக இருக்கும் ஆண் மீனராசி பெண் மீனராசி ரெண்டு பேருக்குமே இந்த ஒன்றை விட ஒன்று பெட்டர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா எனக்கு தெரிந்த மட்டத்தில் ஒரு ஆண் இருக்கார் ஒரு பெண்ணை பிடிக்கல மறுபடி வேற ஒருத்தர் அவரை பிடிச்சிருக்குன்னா அதுவும் தான் அது இன்னொரு ஆண்கிட்ட நம்ம வந்து கல்யாணம் செய்து கொள்ள முடியாது அப்போது என்ன அப்படின்னா இந்த பெண்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயம் கெட்ட விஷயம் அந்த பெண்கிட்ட வேறு நல்ல விஷயம் வேறு கெட்ட விஷயம் இருக்கும் அதே தான் பெண்களுக்கும் இன்னைக்கு காலகட்டத்தில் சாய்ஸ் அப்படிங்கிறது இருக்குது எல்லாருக்கும் இருக்குது ஆனால் அதில் புரிந்து கொள்ள வேண்டிய மீனராசி அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய தன்மை என்னென்னா இன்னைக்கு கையில் இருக்கக்கூடிய நல்ல ஒரு ஆணை நம்ம விட்டுட்டு நாளைக்கு எதிர்காலத்தில் இருக்கக்கூடிய நல்ல ஆணை நினச்சி வாழறதுங்கிறதும் அது ஒரு முட்டாள்தரமான ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட அபிப்பிராயம் மீனராசியில் இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் உணர்ச்சிக்கு அதிகமாக இடம் கொடுத்து சில ப்ராக்டிக்கலாக லாஜிக்கலாக இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் வாழ்க்கையை நடத்தும் போது பிரச்சனைகள் அதிகமாகும் அப்போ மீனராசியில் இருக்கக்கூடிய இருபாளரும் பொறுமையை கடைபிடித்து அது பாட்டிலேயே வருது பொறுமையை கடைபிடித்தால் வாழ்க்கை ஜாங்கிரின் அதுதான் அதனால நீங்க வந்து மீனராசி என்பர்கள் இதை கடைபிடிக்க வேண்டும் பொறுமை தான் உங்களுடைய தாரக மந்திரம் ரைட்டா இப்போ வரைக்கும் உங்களுடைய நான்காம் வீட்டில் இருக்கக்கூடிய அர்த்தாஷ்டம குரு இப்போ அஞ்சாம் வீட்டுக்கு வரப்போகிறார் நான்காம் வீட்டில் அந்த அளவுக்கு சிறப்பு பலனை கொடுத்தாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லணும் ஆனால் அஞ்சாம் வீட்டுக்கு வரக்கூடிய குரு பகவான எண்ணற்ற பலன்கள் என்ன இந்த மாதிரி ஜென்மசனி நேரத்தில் ஒரு ஐநூறு கிலோமீட்டர் வெயிலில் ஓடினவனுக்கு உட்கார வச்சு ஏசியில் உட்கார வச்சு நல்ல சாப்பாடு எல்லாம் கொடுத்தா எப்படி ஃபீல் ஆகுமோ அப்படி தான் இப்போ மீன ராசிக்கு ஃபீலாக போகுது அடித்து அடித்து தெளிய வச்சு மறுபடியும் அடிச்சு அடித்து செஞ்ச சனி பகவான் உங்களுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுக்குறார் இந்த நாற்பத்தஞ்சு நாள் குரு வந்து உங்கள் ராசியவே பார்க்குறார் சனியுடைய தொல்லைகள் கம்ப்ளீட்டாக அறவை நீக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு பலமதி அதுலேயும் உங்களுடைய ராசி குரு பகவானுடைய சொந்த வீடே அவர் சொந்த வீடு அவரே பாக்ய பார்வையாக பார்க்கிறார் உங்களுடைய ராசியுடைய ஒன்பதாம் வீடு பதினோராம் வீடு உங்கள் ராசி மூன்றையும் பார்க்கக்கூடிய குரு பகவான் குரு இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற பார்வைக்கு பலம் அதிகம் அந்த விதத்துல குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் வீட்டை பார்க்கக்கூடிய குரு பகவானால் மீன ராசிக்கு என்ன பலன் ராசியின் ஒன்பதாம் வீட்டை பார்க்கக்கூடிய ராசி நாதன் அங்கேதான் பாக்யஸ்தானம் கைக்கு எட்டனாலும் வாய்க்கு எட்டணும் என்ன இருந்து என்ன பிரச்சின பல பணக்காரர்கள் நம்ம நல்ல வீடு வீடு ஒரு ஒரு பெட்ரூம் பெட்ரூம் உள்ள உள்ள வீட்டுக்குள்ள எல்லா பெட்ரூம்லயும் எல்லா வசதியும் இருக்கு தங்குறதுக்கு ஆள் இல்லையே இல்லையா டைனிங் ஹாலில் போய் உட்காந்து இருபத்தி சேர் இருக்கும் ஒரே ஒரு ஆள் மட்டும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பாரு என்ன வாழ்க்கை இது இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மனைவி கணவன் பேச்சை கேட்கவே மாட்டாங்க கணவன் மனைவி பேச்ச கேட்கவே மாட்டாரு பிள்ளைங்க அது ஃபோன்லேயும் இல்லை ஐட்டாப்பு அதில் உட்காந்து அது அதோடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்குது இது என்ன வாழ்க்கை இது வாழ்க்கையே அல்ல நீங்கள் அன்போடு அரணோடு ஒரு விவசாயி நடத்தக்கூடிய வாழ்க்கையை போய் பாருங்கள் கிராமங்களில் சொந்தம் பந்தம் சுற்றார் உறவினரெல்லாம் வச்சுட்டு கூட்டாஞ்சி ஒரு சாப்பிட்டு அவங்க வாழ்கிறாங்க அது வாழ்க்கையாக நீங்க வந்து பன்னெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் பங்களாவை வச்சு அனாத மாதிரி ஆளுக்கு ஒரு ரூம்ல உட்காந்து சாப்பிடுறது வாழ்க்கையா அப்போ நல்ல வாழ்க்கையை வாழ வேண்டும்னா பாக்யம் வேணும் அதை புரிஞ்சுக்கணும் பாக்கியம்னா என்ன நல்ல அன்பு கிடைக்கணும் நல்ல பாசம் கிடைக்கணும் அளவில்லாத நேர்மையான மனிதர்கள் பக்கத்தில் இருக்கணும் அதே மாதிரி செல்வங்கள்ல பல செல்வங்கள் உண்டு குழந்தை செல்வம் வேணும் அந்த குழந்தை செல்வத்தோட குடும்பத்தோட உட்காந்து நல்ல நம்ம நினைச்ச கை கெட்டதெல்லாம் வாய் கேட்டணுங்கிற பாக்கியம் கிடைக்கணும் சந்தோஷம் நிம்மதி பணம் வசதி எல்லாம் சேர்ந்து வந்தால் தான் அது பாக்கியம் வெறும் பணம் மட்டும் வளர்ந்துச்சுன்னா இப்போ உடம்புல மூக்கு மட்டும் பெருசாகிற மாதிரி அது வியாதி ஆக இந்த பாக்யஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதனால உங்கள் ராசிநாதன் இது நாள் வரை ஜென்மசனியினால் நீங்கள் பட்ட அவஸ்தையெல்லாம் மாறி இதனால் தடைப்பட்டிருந்த தாமதப்பட்டிருந்த அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு பாக்கியமாக கிடைக்கும் இது ஒன்று ரெண்டு மூணாவது விஷயம் என்னென்னா குரு பகவானுடைய சமசப்தம பார்வை உங்களுடைய பதினோராம் வீட்டில் விழுவதுனால அதுக்கு முன்னாடி இந்த ஒன்பதாம் வீட்டில் குரு பகவானுடைய பார்வை விடுவதனால அப்பா பையன் அப்பா பொண்ணுக்குள்ள உறவுகளில் மிகப்பெரிய அளவில் இம்ப்ரவைசேஷன் இருக்கும் அதுக்கு அடுத்தது பதினோராம் வீட்டை குரு பகவான் சமசப்தமாக பார்க்கறதுனால இன்கம் பணம் இன்னைக்கு என்ன வேலை செய்யுது எது இன்னைக்கு முக்கியம் இன்னைக்கு எது ரொம்ப முக்கியம் பணத்துக்கு மேற்பட்ட விஷயம் எப்போவுமே இருக்கும் அது ஆதி காலத்துலேயும் இருந்தது இப்போவும் இருக்குது இனிமேல் இருக்கும் ஆனா இன்னைக்கு எது அதிகமா பேசுது பணம் பணம் வேணும் எல்லாருக்கும் பணம் வேணும் பிறப்புறது முதல சாகிறது வரைக்கும் பணம் வேணும் வெட்டி ஆங்கிட்ட பணத்தை கொடுத்தா தான் பணத்தையே எரிக்கலாம் டெத் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு பணம் வேணும் ஃபீஸ் கட்டணும் ஸ்கூல் படிக்கிறதுக்கு பணம் வேணும் கல்யாணம் பண்ணுறதுக்கு பணம் வேணும் வீடு வாங்குறதுக்கு பணம் வேணும் கார் வாங்கிறதுக்கு பணம் வேணும் ஹோட்டலில் போய் சாப்பிட்டா பணம் வேணும் அதில் போகிற ஹோட்டலுக்கு போகிறதுக்கு ஆட்டோ பணம் வேணும் பணம் இல்லாமல் ஒன்றுமே நடக்காது அந்த அளவுக்கு அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய பார்வை தான் பதினோராம் இடம் லாபஸ்தானம் அந்த இடத்த குரு பார்க்கறதுனால பண வரவு பல மடங்கு அதிகரிக்கும் அது மீனராசிக்கு அதே மாதிரி பூர்வீக சொத்தெல்லாம் வந்து சேரும் ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட எந்த வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் அது தீர்க்கப்படும் இதுக்கப்புறம் உங்கள் ராசி அதாவது ராசிநாதன் உங்கள் ராசியை ஒன்பதாம் சிறப்பு பார்வையாக பார்க்க மனுஷனுக்கு ஒரு வினோதமான பழக்கங்கள்லாம் உண்டு மனிதனுக்கு அதில் ஒன்றை சொல்கிறேன் மனிதனுடைய மனம் எதை பற்றி ரொம்ப ஆழ்ந்து யோசிக்கும்னா அந்த டிசைனே பார்த்தீங்கன்னா எது இல்லையோ எது கிடைக்காதோ அதை பற்றியே தேடி போவோம் மனித மனம் இந்த விந்தையை தெரிஞ்சவங்க வாழ்க்கையில் ஜெயிச்சிருவாங்க நம்ம உறவுகளில் கூட சரி பின்னாடியே போனீங்கன்னா துரத்திட்டு ஓடும் விட்டு விலைங்கன்னா அதுவாக பின்னாடி வரும் இது கணவன் மனைவிக்குள்ளேயா இருந்தாலும் சரி அப்பா பையனாக இருந்தாலும் சரி இது அப்போது ராசியை பார்க்கக்கூடிய இந்த குரு பகவானால் தைரியம் அதிகமாகும் தெளிவடையக்கூடிய மனதால் எதையும் சாதிக்க முடியும் எந்த சரியான முடிவையும் எடுக்க முடியும் எதையும் பக்குவமாக கரெக்டாக பார்க்க முடியும் இதுதான் தெம்பு இதுதான் அசட்டு சொத்துனா இதுதான் தான் ஆயிரம் கோடி சொத்து இல்லை கீழே ஒரு ஐலாண்டில் தீவில் உங்களை தனியாக விட்டால் கூட மனசு அசையாமல் இருந்துன்னு வச்சுங்க நீங்க தான் உலகத்திலே பெரிய பணக்காரன் உங்களை கூட்டிகிட்டு போய் உலகத்துடைய தலைவராக உட்கார வச்சு அப்போவும் மனம் கொஞ்சம் கூட அசையாமல் இருக்கு பாருங்க நீங்க தான் உலகத்தில் நம்பர் ஒன் வெற்றியான அப்போ என்ன இருக்கு வெளியில் இல்லை உள்ள இருக்கு இந்த உள்ள பார்க்கணும் நாம் யாரு நமக்கு என்ன வாழ்க்கை வேணா இருக்கலாம் வண்டி இழுக்கலாம் தினக்கூலியா இருக்கலாம் ஆனாலும் ராஜாவா வாழ முடியும் மனசில் என் மனசில் எனக்கு நான் நல்லா சம்பாதிக்கிறேன் எனக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு நான் நல்லா இருக்கேன்னா நீங்க தான் ராஜா ராஜாவா இருக்கக்கூடிய பல மாநிலங்களுக்கு பல நாடுகளுக்கு ராஜாவா இருக்கக்கூடிய நிம்மதியா தூமில்லையே அதுக்கு என்ன காரணம் தூக்கமே இல்லை என் மனைவி மக்களே கூட சில பேருக்கு அவங்ககிட்ட இல்லை அப்போ ராஜாவா இருக்கிறதா பெரிய தலைவராக இருக்கிறதா அப்ப ராஜாவா இருக்கிறதா பெரிய தலைவரா இருக்கிறதா சொத்து சேர்த்து வைக்கிறதா பணம் இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை எதுல இருக்கு தெய்வம் தேடும் பணம் ஓடிவிடும் தெய்வம் விட்டு போவதில்லை இதை யாரு புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கை என்னைக்கும் சிறப்பாக தான் இருக்கு தினமும் தீபாவளி தான் ஆக மீனராசி அன்பர்களுடைய ராசிநாதன் ராசிய பாக்கிய பார்வையாக பார்ப்பது என்பது த கோல்டன் ஃ்டி ஃபைவ் டேஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸை நீங்கள் உபயோகப்படுத்திக்கிறது உங்கள்கிட்ட தான் இருக்குது பரிகாரம் அப்படின்னு போனால் ஒன்றும் பெருசாக சொல்ல மாட்டேன் நான் சனி பகவானுடைய பரிகாரத்தை தான் சொல்லுவேன் திருநெல்நாருக்கு போய் நலத்தீர்த்தத்தில் குடித்து தர்பாரண்யேஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து ஆடை செலுத்துவது ஒரு பரிகாரம் எங்கேயுமே போகாமல் மனம் என்ற கோவில் திறக்கின்ற போது அழைக்காமல் அங்கே தெய்வம் வந்து சேரும் தெய்வம் எங்கே போய் இருக்கிறதுக்கு ஆசைப்படுறாரு தெய்வம் கோவிலில் இருக்கிறதுக்கு ஆசைப்படுறாரா இல்லை நல்ல மனிதனுடைய மனதில் இருக்கிறதுக்காக அவர் வந்து வெயிட் பண்ணுறாரு க்யூவில் ஆக நீங்கள் மனசை நல்லா வச்சுருந்தீங்கன்னா தெய்வம் உங்கள்கிட்ட வந்து உட்காருவார் சனீஸ்வர பகவானுடைய காயத்ரி மந்திரம் ஓம் காகத்வஜாய வித்மஹி கட்கஹஸ்தாய தீமை தன்னோம் அந்த பிரஜோதயாத் இந்த மந்திரத்தை சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றங்கள் வரும் கவலையே தேவையில்லை காலம் உங்களுக்கானது அடுத்த நிகழ்ச்சியில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்கள் வந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்